அனைவருக்கும் வணக்கம். அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. கணபதினுடைய பாதம் தொட்டு கணபதினுடைய வரம் வேண்டி அன்பான Thinaboomi நேயர்களுக்கு இந்த குரோதி வருஷம் வைகாசி மாதத்தினுடைய பலன் 14/5/2024 14/6/2024 வரை உள்ள 32 நாட்கள். இந்த மாதத்தில் கிரக நிலைமை அப்படின்னு சொன்னால் ரிஷபத்தில் சூரியன் குரு சேர்க்கை, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு செவ்வாய், மேஷத்தில் புதனும் சுக்கிரனும் இருந்து மாதத்தினுடைய ஆரம்பத்தில் அதாவது 10 நாளில் சூரியன் புதன் குரு சுக்கிரன் சேர்க்கை, 4 கிரக சேர்க்கையானது இருக்கும். இதுதான் கிரக நிலை. இந்த வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம் பௌர்ணமி இரண்டும் சேர்ந்த அந்த நாள் அது ஒன்று தான் முருகருக்கு சிறப்பான விசேஷமுள்ள நாள். அதனால் அந்த வைகாசி மாதங்கிறது சுப முகூர்த்தமான மாதம். அதை அடுத்து விசேஷ வைபவம், திருமணம், மற்ற எந்த ஒரு நிகழ்ச்சி கிரகப்பிரவேசம் செய்வதாக இருந்தாலும் 30/5/2024க்கு மேலே, அதாவது வைகாசி 15 தேதிக்கு மேலே 4/5/2024லேருந்து 30/5/2024 வரை அக்னி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய காலம். அது இந்த மாதத்தில் ஒரு 15 நாள் இருக்குது. அதனால் அந்த அக்னி நட்சத்திரம் முடிந்த பிறகு எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் வைக்கிறது நல்லது. வீடுக்கு குறிப்பாக வீடு கிரகப்பிரவேசம், கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறதெல்லாம் அக்னி நட்சத்திரம் முடியணும். அதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா குரு சுக்கிரன் அஸ்தமன காலம். குரு அஸ்தமன காலங்களில் பிராமணர்கள் ரிக்வேதக்காரர்கள் எந்த சுப நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது. அதே போல் பிராமணர்கள் சுக்கிர அஸ்தமனத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடத்த முடியாது. ஆக இந்த மாதத்தில் குரு சுக்கிர அஸ்தமனம் சூரியனுக்கு மிக அருகிலே இருக்கக்கூடியது. அடுத்து ஆனி மாதத்தில் தான் குரு உதயமாறுது. சூரியன் மிதுனத்தில் வரும்பொழுது தான் குரு உதயம், சுக்கிரன் உதயம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி சுபகாரியங்களை இந்த மாதம் செய்வதை விட அடுத்த மாதம் செய்வது நல்லது. அதாவது திருமண காரியங்களை அடுத்த மாதம் செய்வது நல்லது. அதே போல் கிரகப்பிரவேசமும் ஆவணி மாதம் செய்வது தான் சிறப்பு. இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்ப்போம்.
அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, கன்னி லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, கன்னி ராசிக்கு குருவனுடைய பார்வை சிறப்பாக இருக்குது. இப்போ குரு பெயர்ச்சியாகி 15 நாள் ஆயிடுச்சு. இந்த குரு பெயர்ச்சியுடைய முழு முழு தாக்கம் இந்த ராசிக்கு இந்த மாதத்தில் முழுசாக இருக்குது. அதனால் கல்லை நீ தின்றாலும் சிரிக்கின்ற நாள் இன்று, காலங்கள் போனாலே பின்னாலே என்பார்கள். அதனால் கன்னி ராசிங்கிறது குரு பெயர்ச்சிக்கு ஒரு சிறப்பான ராசி. ஏன்னா குருவனுடைய முதல் பார்வை ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு, இது குரு பெயர்ச்சியில சொல்லியாச்சு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராசியில் படிக்கிறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளில் படிக்கக்கூடியவர்கள் நிறையா பேர், படிப்பை பற்றி மனசில் நினைக்காதவங்களும் நிறையா பேர். இந்த ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இந்த ராசியில் இருக்கிறதுனால தான் ஒரு நிலையான பலனை சொல்ல முடியாத பல நேரங்களில் சறுக்கல்கள் வர்றது. சின்ன வயசில் ஓ கிரேடு, ஃபஸ்ட்டு கிரேடு, ஒரு குறிப்பிட்ட ரேங்க். வயசாக வயசாக ஏனோ தானான்னு ஒரு படிப்பு, ஆனால் அது அப்படியே நிலமை மாறி பெரிய வயது வரும் பொழுது, அதாவது கல்லூரி படிப்பை முடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கிளியர் பண்ணி நல்லா படித்து நிம்மதியாக வந்துடும். இதுக்கு நடுவில் சொல்கிற பலன்லாம் என்ன பிரயோஜனம்? அதனால் 10ஆம் வகுப்பு படித்தவர்கள், 12ஆம் வகுப்பு படித்தவர்களுக்கு நல்ல இடங்களில் அட்மிஷன் கிடைக்கும். நல்ல கல்வி வளர்ச்சி உண்டு. மனசில் எல்லாம் பதிகிற மாதிரி புதியதாக நட்பு உருவாகும். மன மகிழ்ச்சி உண்டு. கேட்குற இடத்துல அட்மிஷன் கிடைக்கும். கல்லூரி படிப்பில் அரியல்ஸ் இல்லாமல் முடிச்சிருவீங்க. கல்லூரியும் எந்த கல்லூரி வேணுமோ அந்த கல்லூரியில் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும், சிரமம் இல்லாமல். நீட் தேர்வு எழுதினவங்களுக்கு ரிசல்ட்டு பக்காவாக வரும் இந்த ராசிக்காரங்க. அதுதான் இன்றைக்கி ஹைலைட்டாக போயிட்டுருக்கு. படிக்கணும்னு நினச்சா என்ன படிப்பாக இருந்தா என்ன, நீட்டாக இருந்தா என்ன, ஜேஇயாக இருந்தா என்ன, என்ஐசிடியாக இருந்தா என்ன, எதாக இருந்தா என்ன சார், ஒரு எல்கேஜி யூகேஜிக்கு கூட ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு தான் சேர்த்திக்கிறான். அதனால் நீட் எழுதினவங்க, இந்த ராசியில் எழுதினவங்க கண்டிப்பாக நல்ல முறையில் அவங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட வகையில் அனுகூலம் உண்டு. நல்ல நேரம், நல்ல நிலைமை. திருமணமாகாத இருக்கக்கூடிய அத்தனை திருமண வயது உள்ள அத்தனை ஆண் பெண்களுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய காலம். மருத்துவம் சம்பந்தப்பட்ட வகையில் குழந்தை பாக்கியம் வேண்டி இருப்பவர்களுக்கு குழந்தை பிறப்பு அனுகூலம் கன்ஃபார்ம்.
திருமணமாகி 10 வருடமானவர்களுக்கு கூட, அதே போல் இரண்டாவது குழந்தை வேண்டியிருப்பவர்களுக்கு அதனுடைய பலனும் கிடைக்கும். ஆணாக இருந்தால் முருகரே பிறப்பார், பெண்ணாக இருந்தால் மகாலட்சுமியே பிறப்பார். கவலை வேண்டாம். உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத உத்தியோகத்தில் எதிர்பாராத நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கும். மேலதிகாரியுடைய அனுசரணை உண்டு. பேரு புகழ் கிடைக்கும். கேட்ட இடத்துல உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். பல பேர்களுக்கு உத்தியோக உயர்வு உண்டு, சம்பள உயர்வு உண்டு. தொழில் ரீதியாக நல்ல வருமானம் உண்டு. செய்யக்கூடிய தொழிலில் மேன்மை கிடைக்கும், அபிவிருத்தி கிடைக்கும், லாபம் உண்டு. குரு உட்கார்ந்திருக்கிற இடம் 9. ஓடி போனவனுக்கு 9ல் குரு, இது பழமொழி. அதனால் நீங்கள் ஓடி ஓடி போய் சம்பாதிக்கலாம். ஓடி போய் சம்பாதிக்கிறது இல்லை, ஓடி ஓடி சம்பாதிக்கிறது. அதனால் ஒரு விஷயம் உங்களுக்கு பத்தாது, பல விஷயங்களை நீங்கள் இது பண்ணணும். நம்ம ஒரு விஷயத்தை பல மாதிரி நம்ம எடுத்துக்கணும். வேலை வணங்குவதே வேலை அப்படின்னு அந்த வார்த்தைக்கு எவ்வளோ அர்த்தம் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி வருவது தானே வரும், வருவது தானே வரும், வருவது தானே வரும், வருவது தானே வரும். இந்த விஷயத்தில் எவ்வளோ அர்த்தம் இருக்குது. அந்த மாதிரி ஓடி போனவனுக்கு 9ல் குரு. அதனால் 9ல் குரு இருக்குது. நல்ல முறையில் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, ஆப்பிரிக்கா எந்த நாட்டுக்கு வேணாலும் நீங்கள் ஓடி போய் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் கணக்கு. இது 58 வயது வரை இருக்கக்கூடிய அனைத்து துறையில் இருக்கிறவர்களுக்கும் நல்ல யோகமான நேரம். 35 வயசுக்கு மேலே திருமணம் ஆகலை அப்படின்னா, ஏதாவது பெண்களுக்கு திருமணம் ஆகலைன்னா கண்டிப்பாக கொஞ்சம் சீரியஸாக இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு வகையில் சமாதானமோ சண்டையோ போட்டு அந்த சுபகாரியத்தை அந்த வீட்டில் நடத்திடுங்க. 60 வயதுக்கு மேலே ரிட்டையர் ஆனவங்க இந்த நேரத்தில் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அத்தனை சேமிப்புகளும் நல்ல முறையில் பாதுகாக்கப்படும். செலவு கைக்குள்ளே இருக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள் தீரும். நல்ல ஆரோக்கியமாக இருப்பீங்க. இது வரைக்கும் சோர்வாக சோம்பலாக அப்படி உட்காந்துருந்தவங்க கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நேரம். எதா இருந்தாலும் அது உங்களுக்கு கைக்குள்ள கட்டுக்குள்ளே இருக்கும். கவலையே கூடாது, பயமே கூடாது. யாராக இருந்தாலும் எதை சொன்னாலும் நல்லதாக எடுத்துக்கொண்டு அவங்க கிட்ட நீங்கள் நல்ல முறையில் அனுசரணையோட பழகினால் அனைவரும் உங்களுக்கு நண்பர்களே. இந்த ராசிக்குல இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தா என்ன? உத்திரம், அஸ்தம், சித்திரை. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் இந்த நேரம் நல்ல நேரம். சப்போஸ் உங்களுக்கு சில பண தேவைகள் அதிகமாக தேவை இருக்குது, இல்லை பணக்கட்டம் இருக்குது, இல்லை யாருக்கிட்டேயோ நீங்கள் கொடுத்தீங்க அது திரும்ப வரல அப்படின்னா அதுக்கு நீங்கள் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் இந்த சப்த கன்னிமார், சப்த மாதா, நவதுர்கா தேவின்னு சொல்லக்கூடிய இந்த தேவிகளில் ஒரு வழிபாடு பண்ணினால், அந்தந்த நட்சத்திரத்திற்குரிய தேவிகளை வழிபாடு பண்ணினால் திடீர் யோகம் வரும். அது என்ன? இப்போ உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரம் சிம்மத்திலையும் இருக்குது, கன்னிலையும் இருக்குது. ஆக உத்தர நட்சத்திரக்காரர்கள் வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, அமாவாசை, பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, ஆறாவது நாள். அதே போல திரையோதசி உங்களுக்கெல்லாம் தெரியும், பிரதோஷம் நடக்கக்கூடிய நாள் திரையோதசி. அது சாயங்காலம் வரும், அடுத்த நாள் காத்தாலையும் வரும். அந்த திரையோதசி திதி எப்போ இருக்கோ அந்த திதிகளில் பஞ்சமி திரையோதசியில் வைஷ்ணவி தேவி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜம்மு காஷ்மீரில் ஸ்ரீநகர் பக்கத்தில் இருக்க வைஷ்ணவி தேவி, சக்தி பீடத்தில் இருக்கிற வைஷ்ணவி தேவி, பெருமாளுடைய சக்தி, மகாலட்சுமியினுடைய சக்தி வைஷ்ணவி தேவி. அது எல்லா அம்பாள் ஆலயத்துலேயும் பின்னாடி வச்சுருப்பாங்க, இல்லைன்னா சப்த கன்னிமாரில் எழுதியிருப்பாங்க, சப்த மாதாவில் எழுதியிருப்பாங்க, துர்க்கையில் துர்க்கை கோட்டத்தில் எழுதியிருப்பாங்க. அந்த வைஷ்ணவி தேவியை வணங்குவது, விளக்கு போட்டு வர்றது, நேரமெல்லாம் கணக்கில்லை, எந்த நேரமானாலும் சரி. அடுத்ததாக அஸ்த நட்சத்திரம், வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி. அடுத்தது சதுர்த்தசி, வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி, அமாவாசை பௌர்ணமிக்கு முந்தின தினம் சதுர்த்தசி. இந்த திதிகளில் இந்திராணி தேவியை, மாகேந்திரன் சொல்லக்கூடிய இந்திராணி தேவி, இந்த இந்திராணி தேவியை சப்தமாதா, சப்த கன்னிமார், நவதுர்கா தேவிகளில் இது ஒன்று. அந்த இந்திராணி தேவி சந்நிதியில் போய் விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் பணத்தட்டுப்பாடு நீங்கும். அதை மட்டும் வச்சுக்கலாம். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம், வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதி.
அடுத்தது அதாவது சஷ்டிக்கு அடுத்தது சப்தமி. சப்தமி திதி, அமாவாசை, பௌர்ணமி, இந்த திதிகளில் சாமுண்டின்னு சொல்லக்கூடிய சாமுண்டீஸ்வரி அப்படின்னு இருக்கக்கூடிய ஆலயத்தில் ஒரு முறையாவது இந்த வருடத்துக்குள்ள ஒரு முறையாவது மைசூரில் சாமுண்டேஸ்வரி தான் மிகவும் பிரசித்தம். நவராத்திரியில் இந்த தசரா திருவிழாவில் கொண்டாடக்கூடிய கடைசி அந்த நாள் தேவதை சாமுண்டி. அந்த சாமுண்டேஸ்வரி கோவிலுக்கு போய் ஒரு தடவையாவது தரிசனம் பண்ணிட்டு வர்றதும், இந்த சப்த கன்னிமாரில் இருக்கக்கூடிய சாமுண்டியை சாமுண்டின்னு சொல்லலாம், ரமாதேவின்னு சொல்லலாம், சண்டின்னு சொல்லலாம், காளின்னு சொல்லுவாங்க. இந்த சாமிகளுக்கு போய் விளக்கு போட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மகா மகா விசேஷம். பணத்தட்டுப்பாடு நீங்கும், பணவரவு அதிகரிக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.